Toss win by Rajavoor, choice coach. இப்பொழுது சகாயம் என்ற ஐயப்பன் அவர்களை எங்களுடைய மன்ற செயலாளர் புருசி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். இப்பொழுது கபடி கழக செயலாளர் சுபாஷ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக திரு சி நேசமணி பென் சிட்பண்ட் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. இப்பொழுது அறிமுகம் ஆகின்ற அணி FSC Paraicodu அணியினர். நடுவர்கள் அறிமுகம். இப்போது அறிமுகமாகின்ற அணி ராஜாவூர் அணி வீரர்கள்.
அறிமுகம் பண்ணி வைத்த விருந்தினர்களுக்கு எங்களது நன்றிகள். இப்பொழுது நடைபெறுகின்ற ஆட்டமானது இரண்டாவது காலிறுதிக்கான ஆட்டம். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் பறைக்கோடு அணியின் வீரர். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. ஆண்கள் பிரிவிலே தலை சிறந்த 2 வீரர்களுக்கு ரூபாய் 5000 வீதம் 2 பேருக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு புள்ளி பறைக்கோடு அணியினருக்கு.
2 வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் மூன்றாவது காலிறுதிக்கான ஆட்டம் நடைபெறும். அதிலே தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் ஆடுகளம் வருவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் மூன்றாவது காலிறுதிக்கான ஆட்டம் நடைபெறும். ஒரு வெற்றி புள்ளி எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியினருக்கு. இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வருவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற வீரர் ராஜாவூர் அணியின் வீரர். பறைக்கோடு அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் ராஜாவூர் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டமானது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடைபெறுகின்ற ஆட்டம் இரண்டாவது காலிறுதி ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடித்து எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். காம்பவுண்டு சுவரின் மேல் இருக்கின்ற நண்பர்கள் தயவு செய்து நீங்கள் கீழே வந்து கேலரியில் வந்து அமரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து மேலே உட்கார வேண்டாம் என்பதை எம்பிடி சார்பிலே நாங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
காம்பவுண்ட் சுவரின் மேல் இருக்கிறவர்கள் தயவு செய்து கீழிறங்கி கேலரியில் வந்து அமரும்படி மிகவும் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பானவர்களே, அந்த காம்பவுண்ட் சுவர் ஒரு சிறந்த நிரந்தர பாதுகாப்பு இல்லாமல் பழுதடைந்திருக்கின்ற காரணத்தினால் அது சேதப்படுகின்ற பொழுது கீழே இருக்கிறவர்களுக்கு பாதிப்பு வரும். ஆகவே தயவு செய்து நீங்கள் மேல் இருக்க வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்களுக்கான KABADDI போட்டியிலே முதல் பரிசை ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது. அந்த பரிசினை தெய்வ திருமதி புளோரி சிஸ்லர் நினைவாக வழங்கப்படுகிறது. பரிசு அன்பளிப்பாக வழங்குகின்றவர் ஜே சி பில்கான் அவர்கள், பிளவூர் முதல்நிலை பேரூராட்சி தலைவர். வெற்றி கோப்பையை பரிசாக வழங்குகின்றவர் திரு பி ரஞ்சித் சிங், புறத்தார்விளை மூலச்சல் எம்பிடி உறுப்பினர். இரண்டாவது பரிசு ரூபாய் 35,000
Third raid, do or die.
அன்பளிப்பாக வழங்குகின்றவர் திரு we Vijayavasan MP, Kanyakumari பாராளுமன்ற உறுப்பினர்.
ஒரு வெற்றி புள்ளி. Time out Paraicodu. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் ராஜாவூர் அணியின் வீரர். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. ராஜாவூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற வீரர் எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியின் வீரர். 2 வெற்றி புள்ளி எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியினருக்கு. 2 வெற்றி புள்ளி பறைக்கோடு அணியினருக்கு. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற வீரர் ராஜாவூர் அணியின் வீரர். பறைக்கோடு 6 வெற்றி புள்ளிகளும் ராஜாவூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. டைம் அவுட் ராஜாவூர் அணியினர். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் மூன்றாவது காலிறுதிக்கான ஆட்டம். அந்த ஆட்டத்திற்கு தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக் கொள்கிறோம். மூன்றாவது காலிறுதிக்கான ஆட்டத்திலே தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடம் ஆடுகளம் வரும்படி உங்களை அன்பாய் கேட்டுக் கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியினருக்கு.
அழகாக மடக்கி பிடித்து ராஜாவூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கின்றார்கள். ராஜாவூர் அணியினருக்கு 10 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினருக்கு 7 வெற்றி புள்ளிகளும். அழகாக மடக்கி பிடித்து எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கின்றார்கள். இப்பொழுது ஆடி செல்லும் வீரர் எஃப்எஸ்சி பறைக்கோடு அணியின் வீரர். இந்த ஆட்டம் நிறைவேற்றவுடன் ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. ஆட்ட இடைவேளையின் போது பறைக்கோடு அணியினருக்கு 8 வெற்றி புள்ளிகளும் ராஜாவூர் அணியினருக்கு 11 வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்ட நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே மூன்றாம் காலிறுதிக்கு வரும். அதிலே தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் உடனடியாக ஆடுகளம் வருவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி மிகவும் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். தேமானூர் வர்சஸ் கஸ்டம்ஸ். இடைவெளி முடிந்து ஆட்டம் ஆரம்பம். இப்பொழுது ஆடி செல்கின்ற வீரர் பறைக்கோடு அணியின் வீரர். ஆண்கள் கபடியிலே சிறந்த வீரர் 2 பேருக்கு ரூபாய் 5000 வீதம் பரிசாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பான சகோதரர்களே, இந்த காம்பவுண்ட் சுவரில் தயவு செய்து நீங்கள் இருக்காமல் மைதானத்தின் வலது சைடில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவரில் இருக்கிற அன்பான சகோதரர்கள் நீங்கள் கீழிறங்கி கேலரியில் வந்து அமரும்படி மிகவும் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சுவர்கள் மழை நிமித்தமாக பழுதடைந்திருக்கின்றது. ஆகவே தயவு செய்து கீழே இருக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு சகோதரர்கள் காம்பவுண்ட் சுவரிலிருந்து கீழே இறங்கி இருந்து கேலரியில் வந்து அமரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். Third raid, Thiruvaralai, Thanjavur, Rajavur. Paraicodu, third raid.
அடுத்த கட்ட போட்டிக்காக தேமானூர் கஸ்டம்ஸ் விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தில் அருகாமையில் இருக்கும்.
அழகாக மடக்கி பிடித்து ராஜாவூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்பை கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடித்து ராஜாவூர் அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள்.
Time out Paraicodu. Rajavoor அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆடுகின்ற வீரர் பறைக்கோடு அணியின் வீரர். கடைசி 5 நிமிட ஆட்டம். அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள் ராஜாவூர் அணியினர். இந்த ஆட்டம் நடைபெற்றவுடன் உடனடியாக தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் நடைபெற்றவுடன் மூன்றாவது காலிறுதிக்கான ஆட்டம் நடைபெறும். தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அழகாக பாய்ந்து நுழைந்து ராஜாவூர் அணியின் வீரர் 4 வெற்றி புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார். 4 வெற்றி புள்ளி ராஜா அணியினருக்கு. Time out. Jersey number 7 out, jersey number 65 in. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஃபர்ஸ்ட் எய்ட்ல ஸ்ப்ரே
கடைசி 4 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் நடைபெற்றவுடன் தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் தயார்படுத்திக் கொள்ள அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு வெற்றி புள்ளி ராஜா அணியினருக்கு.
ராஜாவூர் அணியினருக்கு 21 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினருக்கு 10 வெற்றி புள்ளிகளும். கடைசி 3 நிமிட ஆட்டம். ரைடர் சேவ். ஒரு வெற்றி புள்ளி பறைக்கோடு அணியினருக்கு. இந்த ஆட்டம் நிறைவேற்றவுடன் உடனடியாக தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வர அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. ராஜாவூர் அணியினர் 22 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் உடனடியாக தேமானூர் அணியினரும் கஸ்டம்ஸ் அணியினரும் ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது கடைசி நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் அணியினருக்கு. ஆட்டம் நிறைவு பெற்றது. ஆட்ட இடைவெளி ஆட்டம் நிறைவு பெற்றது. ராஜாவூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ராஜாவூர் அணியினர் 23 வெற்றி புள்ளிகளும் பறைக்கோடு அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். ராஜாவூர் அணியினர் வெற்றி.